The secret, ரகசியம். புதிதாக வாசிப்பவர்களுக்கும் எளிதாக வாசிக்கக்கூடிய புத்தகம் இது. அதிக விற்பனையாகும் புத்தகமும் கூட. தமிழ், இங்கிலீஷ் இரண்டு மொழிகளிலுமே கிடைக்கிறது. எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலேயே இருக்கிறது. நிறைய பேர் ஏற்கனவே படித்திருப்பீர்கள். இன்னும் வாசிக்காதவர்களுக்கு இந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம். கண்டிப்பாக எல்லோரும் படிக்க வேண்டிய புத்தகமும் கூட. சரி, இப்போ இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை பார்ப்போம். ரகசியம் நீங்கள் விரும்பும் எதையும் உங்களுக்கு அளிக்கும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வம் என்று எதுவென்றாலும் நீங்கள் விரும்பும் எதையும் பெறலாம், எதையும் செய்யலாம், எதுவாகவும் ஆகலாம். பிரபஞ்சத்திலே மிக சக்தி வாய்ந்த விதி ஈர்ப்பு விதிதான். மனிதர்கள் என்ற முறையில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு என்ன வேண்டுமோ அது குறித்த எண்ணங்களை நம் மனதில் விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பதோடு அவை குறித்த முழு தெளிவையும் நம் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அப்படி செய்யும்போது பிரபஞ்சத்தின் சிறந்த நியதிகளில் ஒன்றை நாம் வழிபட்டு வரவழைக்கின்றோம். அதுதான் ஈர்ப்பு விதி. நீங்கள் எதை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிவிடுவீர்கள். நீங்கள் நினைப்பது எதுவோ அதை உங்களை நோக்கி கவர்ந்திழுக்கிறீர்கள். உங்கள் மனக்கண்ணில் ஒன்றை உங்களால் பார்க்க முடிந்தால் அது கண்டிப்பாக உங்கள் கைகளில் தவழும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உங்கள் மனதில் சிந்திக்க முடியுமென்றால், அதை உங்களது ஆதிக்க எண்ணமாக மாற்ற முடியுமென்றால், அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போவது உறுதி. உங்கள் வாழ்க்கை எல்லா விதத்திலும் அபரிமிதமாக இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதை ஈர்ப்பீர்கள். அது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரிடமும் தப்பாமல் வேலை செய்கிறது. பிரச்சனை இங்குதான் உள்ளது. பெரும்பாலான மக்கள் தங்களுக்கு என்ன வேண்டாம் என்பதை பற்றி தான் சிந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். பின்னர் மீண்டும் மீண்டும் அந்த வேண்டாத விஷயங்களே ஏன் வருகின்றன? உங்களுக்கு வேண்டும் என்ற ஒன்றை குறித்து நீங்கள் தீவிரமாக சிந்தித்து கவனம் செலுத்தும் போது அக்கணத்தில் பிரபஞ்சத்திலே அதிக சக்தி வாய்ந்த ஒன்றிடம் நீங்கள் விரும்புவதை பெற வேண்டுகோள் விடுக்கிறீர்கள். வேண்டாம், இல்லை, கிடையாது அல்லது அது போன்ற வார்த்தைகளை கூறும்போது ஈர்ப்பு விதி அவற்றை இப்படித்தான் எடுத்துக்கொள்ளும்.
அதாவது, எனக்கு தாமதமாக போக வேண்டாம் என்று நினைத்தால் எனக்கு தாமதமாக போக வேண்டும் என்றே அது எடுத்துக்கொள்ளும். எனவே நீங்கள் சிந்திக்கும் போது எனக்கு சீக்கிரம் போக வேண்டும் என்று நேர்மறையாகவே சிந்தியுங்கள். நீங்கள் அதை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, புரிந்து கொண்டாலும் சரி, புரியாவிட்டாலும் சரி, ஈர்ப்பு விதி எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ரகசியத்தை அறிந்து கொள்ள துவங்கும் பொழுது பெரும்பாலான சமயங்களில் மக்கள் தங்களிடம் குடிகொண்டுள்ள எதிர்மறையான எண்ணங்களைக் கண்டு பயந்து விடுகின்றனர். எதிர்மறை எண்ணத்தை காட்டிலும் நேர்மறையான எண்ணங்கள் 100 மடங்கு சக்தி வாய்ந்தவை என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் தோன்றியுள்ள கவலையை இது ஓரளவு போக்கும். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் அடுத்த கணமே கைகூடி வருவதில்லை. காலதாமதம் என்ற ஒன்று நம் நல்லதுக்குத்தான். அது உங்களுடைய எண்ணத்தை மறுபரிசீலனை செய்யவும், உங்களுக்கு துல்லியமாக என்ன வேண்டும் என்பதை தீர்மானிக்கவும், ஒரு புதிய தேர்ந்தெடுப்பை மேற்கொள்ளவும் உங்களை அனுமதிக்கிறது. வாழ்வின் மாபெரும் ரகசியம் ஈர்ப்பு விதிதான். ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே ஈர்க்கும் என்று ஈர்ப்பு விதி கூறுகிறது. அதனால் நீங்கள் ஒரு எண்ணத்தை எண்ணும்போது அதையொத்த எண்ணங்களை உங்களை நோக்கி கவர்ந்திழுக்கிறீர்கள். எண்ணங்களுக்கு காந்த சக்தி இருக்கிறது. அவற்றிற்கு குறிப்பிட்ட அலைவரிசைகளும் உண்டு. நீங்கள் எண்ணங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது அவை பிரபஞ்சத்திற்குள் அனுப்பப்படுகின்றன. அவை அதே அலைவரிசையில் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் காந்தமென கவர்கின்றன. அனுப்பப்பட்டவை அனைத்தும் மூலத்திற்கே திரும்பி வருகின்றன. நீங்கள்தான் அம்மூலம். உங்கள் எண்ணங்களை ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஒரு மனித ஒலிபரப்பு கோபுரம் நீங்கள். உங்கள் வாழ்வில் எதையாவது மாற்ற வேண்டும் என்றால் உங்கள் எண்ணங்களை மாற்றுவதன் மூலம் அந்த அலைவரிசையை மாற்ற வேண்டும். உங்களுடைய நிகழ்கால எண்ணங்கள் உங்களது வருங்கால வாழ்வை உருவாக்குகின்றன. நீங்கள் எவற்றை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அல்லது அதிகமாக கவனம் செலுத்துகிறீர்களோ அவை உங்களது வாழ்க்கையாக உங்கள் கண்முன் விரியும். நீங்கள் விரும்பியவற்றை பெற 3 எளிய படிகள் தான். கேளுங்கள், நம்புங்கள், பெறுங்கள். இதுவே இந்த புத்தகம் சொல்லும் ரகசியம். எதையெல்லாம் நாம் சிந்திக்கின்றோமோ, எதற்கெல்லாம் நன்றி உடையவர்களாக இருக்கிறோமோ அவற்றையெல்லாம் நாம் நம் வாழ்க்கையில் தருவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உங்களது வாழ்க்கை கரும்பலகையில் எழுதுங்கள். நீங்கள் இப்போது செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பது மட்டும்தான். உங்களுக்குள் உறைந்திருக்கும் சக்தியை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களின் ஊடாக அதிகமான சக்தியை கவர்ந்திழுப்பீர்கள். உங்களது உன்னதத்தை ஆறத் தழுவும் நேரம் இதுதான்.
உங்களுக்கு எது பேரானந்தத்தை தருகிறதோ அதை செய்யுங்கள். வெறும் சுவர்கள் மட்டும் இருக்கும் இடத்தில் பிரபஞ்சம் உங்களுக்காக கதவுகளை திறந்துவிடும். நீங்கள் எதுவும் இல்லாத நிலையிலிருந்து துவங்கலாம். அதிலிருந்து வழி ஏதுமற்ற அந்த நிலையிலிருந்து ஒரு வழி பிறக்கும். முதல் அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வையுங்கள். மொத்த மாடிப்படியையும் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. வெறுமனே முதல் அடி எடுத்து வையுங்கள். ஈர்ப்பு விதியை உங்களுக்கு சாதகமாக உபயோகப்படுத்திக் கொள்ள அதை ஒரு முறை நிகழ்வாக ஆக்காமல் அதை ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். மனம் எதை உருவாக்குகிறதோ அதை அதனால் அடைய முடியும். இந்த புத்தகத்தை வாசிக்காதவர்கள் கண்டிப்பாக ஒரு முறை வாசித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை இந்த புத்தகம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும்.